ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
ஓகே, உங்களுடைய கொஸ்டின் என்னென்னா, baba ஏறத்தாழ ஒரு 37 வருஷமாக கடவுளுக்கு தான் வேலை செய்கிறாரு. ஸோ இதில் ஒரு ஆளை நான் எப்பயோ பார்த்துருப்பேன், ஆனால் அவங்க எத்தனை வருஷம் கழித்து வந்தாலும் அவங்கள கரெக்டாக நான் ஐடென்டிஃபை பண்ணிடுறேன். இது எப்படி உங்களுக்கு முடியுது? நீங்கள் ஆத்மாவாக பார்க்குறீங்களா சரீரமாக பார்க்குறீங்களான்னு கேட்டாங்க. ஆத்மாவாக பார்க்குறேன். சரீரமாக பார்த்தா அவங்கள நான் குழந்தையாக பார்த்துருப்பேன், இன்றைக்கி கல்யாணம் ஆகி இன்னொரு குழந்தையோடு வந்து நின்றுப்பாங்க. ஐடென்டிஃபை பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். ஆத்மாவாக பார்க்குற போது நமக்கு ஐடென்டிஃபிகேஷன் டோட்டலாக வரும். நான் ஆத்மாவாக தான் பார்க்குறேன். எனக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜாதி மதம், இவங்க ஆண் இவங்க பெண், இவங்க சின்ன குழந்தை, இவங்க வயசானவங்க, அந்த மாதிரிலாம் மைண்டில் வரவே வராது. I see them all as atmas.
Sankaram Sivasankaram. Akshaya Tritiya ஊழிக்காலத்திற்கு பிறகு இந்த பூலோகம் உருவான நாள், சூரியனும் சந்திரனும் சமபலத்தில் இருக்கும் நாள், திருமாலின் மார்பில் மகாலட்சுமி அமர்ந்த நாள், குசேலன் கொண்டு வந்த அவலை பகவான் கிருஷ்ணர் அக்ஷயம் என்று சொல்லி உண்ட நாள், வனவாசத்தில் இருந்த பாண்டவர்களுக்கு சூரிய பகவான் அக்ஷய பாத்திரம் அளித்த நாள் என்று அக்ஷய திருதியைக்கு இவ்வளவு சிறப்புகளோடு இன்னும் பல மகிமைகள் இருப்பதாக பல ஆன்மீக கட்டுரைகள் தெரிவிக்கின்றன. இவற்றுக்கெல்லாம் நமது புராணங்களில் ஏதாவது ஆதாரம் இருக்கின்றனவா? அல்லது பணக்காரர்களாக ஆக நினைக்கும் நமது மக்களை சபலப்படுத்தி தங்கள் விற்பனையை பெருக்குவதற்காக செய்யப்படும் ஒரு வியாபார உக்தியா?
ரெண்டாவது, இப்போ நீங்கள்லாம் இருக்கீங்க, எவ்வளோ நாளாக அவன் அட்சய திருதி நகை வாங்குங்க, உன் வீட்டில் ஐஸ்வர்யம் வந்துடும் எல்லாம் புருடா விட்றான். அதை நம்பி புக்கிங் வேறு இருக்குது, நான் முதல்லயே புக் பண்ணிக்கணும் அந்த தேதிக்குங்கிற மாதிரி எல்லோரும் அங்கே போய் நிற்கிறாங்க. இல்லை அவன் இன்னொரு கேட்ச் வைக்கிறான், உங்கள் பழைய நகைகளுக்கு சேதாரம் இல்லாமல் அப்படியே கொடுத்துட்றேன்னுவான். ஏன்னா பழைய நகையில் நிஜமாக கோல்டு இருக்கும். இது ஒரு பாயிண்ட். இவங்க எங்கே போய் வரிசை பார்க்க போகிறாங்க, டெஸ்ட் பண்ண பார்க்க போகிறாங்க அப்படின்னு இவங்களுடைய ஒரு நம்பகத்தன்மையை அவங்க அப்யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் அவங்கவுங்க வியாபாரத்துக்காக அவங்கவுங்க கண்டுபிடிக்கிற விஷயங்கள். இப்போ நகையே நீங்கள் வாங்கிக்கிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? நகையை வச்சு லாக்கரில் கொண்டு போய் வைக்க போகிறீங்க, உங்கள் வீட்டு பீரோவில் வைக்க போகிறீங்க. நீங்கள் போட்டுன்னு சுற்றினாக்கா ரோட்லேயே பிடிங்கின்னு போகிறதுக்கெல்லாம் ஆள் ரெடி ஆகுது இப்போல்லாம், இல்லையா? இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க. போதுமென்ற மனமே பொன் செய்யும் விருந்து. ஸோ நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இருந்தால் போகிறோம். சும்மா அது இருந்தாக்கா ஒரு கஷ்ட காலத்துக்கு உதவுங்க அப்படின்வாங்க. உங்கள் வீட்டில் நகை வாங்கி போட்டால் கஷ்ட காலத்துக்கு உதவும்.
நிஜமாகவே அவனுக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டு அந்த வளையல் எடுத்துணுவா நகை எடுத்துனோன்னா நம்ம அவ்வளோ கஷ்டம் வந்துச்சுவாங்க அப்படின்னுவோம். அதுவே வாய், அது வேறு வாய், இது நான வாய். உங்களுக்கு எது தேவையோ அது இருந்தால் போதும். தேவையில்லாததெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாக்க உங்களுக்கு இல்லாத ப்ராப்ளம் தான் வரும். நிறைய பேர் இந்த வீடு மாற்றுற போது பாரு அவங்க லாரியில் என்ன ஆகுதுன்னு, பழைய மோரம் தொடப்பட்ட கீஞ்சி ஹஸ்பண்டுடைய வேஷ்டி, ஏன்னா அது வீடு துடைக்கிறதுக்கு ஒன்றும் இதுக்கு ஒரு லாரி வாடகை வேறு இல்லை, தூக்கி போட்டு போவையா தேவையில்லாத விஷயத்த. இதுதான் ப்ராப்ளம் நம்மக்கிட்ட. எதையுமே விட முடியாது. இப்போ இதையே விட முடியாத ஆள் எப்படி நாளைக்கு எல்லாத்தையும் விட்டு மோட்சத்துக்கு போடுவான் இல்லையா? அந்த சின்ன அழுகு துணியே விட முடியாத ஆள் எல்லாத்தையும் விட்டு விட்டு விடுதலை ஆக்கி நிற்பா சிட்டுக்குருவியை போலே அற்றது பற்றன் விட்டுறது வீடுன்னு எல்லாத்தையும் விட்டு எப்படி மோட்சத்துக்கு போயிட முடியும்? அதனால் இதெல்லாம் ஆசைகள் தான் துன்பத்துக்கு காரணம்னு புத்தர் சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி தேவையில்லாத பொருள்களெல்லாம் கட்டிட்டு அழுகிறோம். யாதனின் யாதனின் நீங்கியான் இடும்பை நோதன் அதனின் அதனின் இளன். எது எது வேணாம் வேணான்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டு போகிறானோ அவனுக்கு எந்த கஷ்டமும் உலகத்தில் வரவே போகிறதில்ல. டெய்லி டிவி பாருங்கள், பேப்பர் பாருங்கள், எவ்வளோ பேரை கொலையே பண்ணிடுறாங்க நகைக்காக இல்லையா? அப்போ அந்த நகை வச்சு நீ என்ன சாதிச்ச? இதெல்லாம் வேண்டாத வேலைங்க. அளவாக சாப்பிடுங்க, அது கூட வசவசம் சாப்பிடக்கூடாது, அளவாக சாப்பிடுங்க. நல்ல கந்தையானாலும் கசக்கி கட்டுங்கிற மாதிரி ஒழுங்காக துவைச்சி. ஒரு நிறைய பேர் அவங்க துணியெல்லாம் துவைக்கிறதே கிடையாது. கிட்ட வந்தாவே கோணினா தான் அடிக்கும், துவைக்கிறதே இல்லை துணியை. அதுவும் வேறு காலத்தில் எப்படி துவைக்காமல் போட்டுக்குது. அதனால் அழுக்கு துணியாக இருந்தால் இது எந்த துணியாக இருந்தால் என்ன, அதை துவைச்சி போடுற வித்தியை கற்றுக்கோங்க. நீங்கள் வந்து ஒழுங்காக குளிங்க. நிறைய பேர் வந்து இந்த மூஞ்சிக்கு வரைக்கும் சோப்பு போட்டு இங்கெல்லாம் பார்த்தாக்கா அப்படியே ஒரு வண்டி அழுக்கு இருக்கும். சுத்தமாக இருக்க கற்றுக்கணும். நிறைய விஷயம் இது. அண்டு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் வளர்க்காதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவசியம் இல்லாமல் முடி வளர்ப்பாங்க. முதல்ல இதெல்லாம் கற்றுக்காது. கூரை ஏறி கோழி பிடிக்காது, வானத்துக்கு ஏறி வைகுண்டத்துக்கு போடுவானா? இல்லை, சின்ன சின்ன விஷயங்களே ஒழுங்காக பண்ண முடியல, இவங்களுக்கு எதுக்கு வைகுண்டம் கைலாசம் எல்லாம்? இதெல்லாம் சின்ன விஷயம், இதை முதல்ல பாரு, அப்புறம் மற்றது பார்க்கலாம். இப்போ நீங்கள்லாம் உட்காந்துக்கிற இடம் சுத்தமாக்குதான், நல்ல விஷயம் தானே. நீங்கள் நிறைய பேர் உங்கள் வீட்டையும் சுத்தமாக வச்சுக்க மாட்டீங்க. நிறைய பேர் அவங்க வீட்டை சுத்தமாக வச்சுக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம நீங்கள் மாறணும் நிறைய. இதெல்லாம் சின்ன விஷயங்க, இதை ஒழுங்கு பண்ணிக்கோங்க. பெரிய விஷயம் தானாக வரும். சின்ன விஷயம் வந்துச்சுன்னா பெரிய விஷயம் தானாக வரும். நிறைய பேருக்கு வேறு ஒன்றும் இல்லை, சோம்பேறித்தனம். ஒரு சுத்தமாக இருக்கிறதுக்கும் இல்லாமல் இருக்கிறதுக்கும், வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் இல்லாமல் இருக்கிறதுக்கு மிஞ்சி போனால் 2 hours தான் கேப் இல்லையா? என்ன ஆகிட போகுது, குளிக்கிறதுக்கு அரை மணி நேரம் இருந்தால் போதும். இவங்க 7:30 மணிக்கு எழுவாங்க, 8 மணிக்கு இன்னும் பஸ்ஸு பிடிக்கணும். அதில் என்ன பண்ணுவாங்க, போய் அப்படியே ஒரு காக்கா குளியன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அது கூட குளிக்கிறதே இல்லை, இப்படி வந்துடுறாங்க. சரி, இந்த ட்ரெஸ்ஸு துவைச்சி போட்டுக்கலைன்னா கூட நான் மன்னிச்சிடுறேன். நிறைய பேர் இந்த இன்னர் கார்மெண்ட்ஸை துவைக்கவே மாட்டாங்க, அப்படியே போட்டு மறுநாள் அப்படியே எடுத்துன்னு போயிடுவாங்க. உங்களுக்கு பல விஷயங்கள் சொன்னால் கஷ்டமாக இருக்கும், ஆனால் அதுதான் உண்மை.
நிறைய பேருக்கு சுத்தம்லாம் என்னவே தெரியாது. இங்கிலீஷில் ஒரு பழமொழி இருக்குது, கிளீன்லினஸ் is காட்லினஸ்னு. சுத்தமாக இருக்கு இல்லையா, அதுதான் கடவுள் தன்மை என்பது. ஸோ மக்களுக்கு அதுவே தெரியல, இந்த என்ன கற்றுக்க போகிறாங்க வாழ்க்கையில். It's all necessary.
இந்த உலகத்தில் ஒரு உயிரை இன்னொரு உயிருக்கு இரையாக படைத்தது இறைவன்தானே. அதே போல ஒரு மனிதனுக்கு நல்லதாகப்படுகிற ஒரு செயல் இன்னொரு மனிதனுக்கு கெட்டதாகப்படுகிறது. உணவுக்காக ஒரு உயிரை மாய்த்து இன்னொரு உயிர் வாழும் போதும், ஒருவனால் நல்லது என செய்யும் செயல் மற்றொருவனை பாதிக்கும் போதும் கர்மவினை எவ்வாறு நிர்ணயம் செய்யப்படுகிறது?
நம்மலாம் காட்டு மிராண்டிகளாக பார்பரிக்காக இருந்தோம். ஆரம்பத்தில் கேனிபால்ஸ்னுவாங்க, மனுஷனை மனுஷன் அடித்து சாப்பிட்றது, அப்படி தான் நாம் இருந்தோம். அதுக்கப்புறம் விலங்குகளை அடித்து சாப்பிட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நதிக்கரைகள் ஓரமாக வந்து ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு அதில் பயிர் பச்செல்லாம் வர ஆரம்பித்தப்புறம் கொஞ்சம் காய்கறிகள், நெல், கொள்ளு இதெல்லாம் சாப்பிட ஆரம்பித்தோம். சோளம் இதெல்லாம் சாப்பிட ஆரம்பித்தோம். இப்படி நாகரிக வளர்ச்சி என்பது இந்த உலகம் ஒரு பார்பரிக்காக இருந்து தங்களை சாத்வீகமாக மாற்றிக்கொண்ட ஒரு பரிணாம வளர்ச்சி தான். அதனால் என்றைக்கோ ஒரு காலத்தில் நம்ம சாப்பிட்டு இருந்தாங்கிறதுனால நீங்கள் சாப்பிட்ணுன்னு ஒன்றும் கிடையாது. திருவள்ளுவர் ஐயர் கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரு? அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலினும் ஆங்கு ஓர் உயிர் கொல்லாமை நன்று. நெய் விட்டு 1000 பலி கொடுத்து எல்லாம் பண்ணுறதை விடவும் ஒரு உயிரை கொல்லாமல் இருந்தியானா போகிறோம் அப்படின்றார். கொல்லான் புலானை மறுத்தானை உலகு எல்லாம் கைகூப்பி தொழுமுங்கிறார். யார் புலால் மறுத்தல் செய்தானோ, எந்த கொலையும் செய்யாமல் இருக்கானோ அவனை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே கையெடுத்து கும்பிடுவாங்க அப்படிங்கிறார். அப்போ இந்த வெஜிடேரியனிசம்ங்கிறது என்னென்னா, ஒரு மனுஷனுடைய ஆத்மா சாஃப்ட் ஆக ஆக, இப்போ vallalar இருக்கிறார், அவர் ஒன்றும் ஆயிரம் இல்லை, அவர் கார்ணிகர் குலத்தில் பிறந்தவர். அவர் வந்து இன்னும் ஹைக் போயிட்டார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னார். ஒரு பயிர் வாடி இருந்தால் கூட எனக்கு ரொம்ப கஷ்டமாக்குது மனுஷன் பார்த்து அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு இடத்துல சொல்லுவார், vallalar நீங்கள் எப்படி முருகனாவே ஆயிட்டீங்க, இவ்வளோ பெரிய ஆளாக ஆயிட்டீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறார், ஓஹோ நோன்பு நோற்றிட்டேனுங்கிறார். இருக்கிறதுலே ஓஹோ அப்படிங்கிற விரதம் என்னென்னா சைவ கட்டுப்பாடாக இருக்கிறது. ஓஹோ நோன்பு நோற்றிட்டேன், அதனால் என்ன கிடைச்சது? சாகா வரமும் சர்வ சித்தி எல்லாமும் பெற்றிட்டேனுங்கிறார். இனிமேல் சாகாத வரம் வந்துச்சு, எல்லா பவரும் எனக்கு கிடச்சிச்சு, ஓஹோ நோன்பு நோற்றிட்டேனுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதனால் இதெல்லாம் யாரையும் நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஃபோர்ஸ் பண்ணியானாக்கா, இப்போ ஒரு பெரிய mahaan இருந்தார், ராணிப்பேட்டை பக்கத்தில் திருவலம்னு ஜனக மகரிஷியுடைய சமாதி. அந்த கோயிலில் அவர் திருப்பணி பண்ணார். பிறப்பால் அவர் வண்ணம்.
அவரே மண்ணு சுமப்பார். அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு எல்லாம் பண்ணுவார். இப்போது திருப்பதி கோயில் தேர், திருத்தணி கோயில் தேர், கந்தசாமி கோயில் தேர்லாம் அவர் பண்ணது தான். என்ன சொல்லுவார், நான் தேர் பண்ண போகிறேன்டா, உங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரேன், எனக்கு ஒரு வெள்ளித்தட்டு வெள்ளி டம்ளர் 100 ரூபா கொடுக்கணுன்னுவார். எல்லோரும் சாமி நம்ம வீட்டில் சாப்பிட்டோன்னு ஒரு நாளைக்கு 20 பேர் 30 பேர் கூடுவாங்க. போய் சும்மா உட்காந்து அந்த வெள்ளித்தட்டு டம்ளர் 100 ரூபா வாங்கின்னு வந்துடுவார். அந்த வெள்ளியெல்லாம் உருக்கி டம்ளர்லாம் உருக்கி வெள்ளி தேர் பண்ணுவார். அந்த பணத்தை வந்து கூலி கொடுக்கறதுக்கு வச்சுக்குவார். இப்படி தான் அவர் தேரெல்லாம் பண்ணார். என்ன ஒரு சாதாரண ஆள். ஸோ அவர் வில்வம் கொடுத்தாருன்னா விபூதி கொடுத்தாருன்னா எந்த வியாதி வேணால் சுமாராகிடும். அவ்வளோ நல்ல நிலைமையில் இருந்தார். ஒரு காலகட்டத்தில் அவர் சொல்லிட்டார், இந்த மாதிரி ஜனங்கள்லாம் வரானுங்க, நான் வியாதியும் சுமார் பண்ணிடுறேன், அப்புறம் உருப்பிட மாட்டேன்றானுங்க, அதனால் நான் என்கிட்ட எவன் வந்தாலையும் ஒரு அருகோண சக்கரம், சடாட்சர சக்கரம் வரைவேன், அது மேலே நீ உக்காந்து எனக்கு சத்தியம் பண்ணணும், நான் இனிமேல் சைவ கட்டுப்பாட்டில் இருக்கேன்னு சொல்லி நான் ஒரு கயிறு கட்டி விடுவேன், அதை நீ மீறக்கூடாது, அப்போ தான் நான் உனக்கு வைத்தியம் பண்ணி மருந்து கொடுப்பேன்னாரு. இவன் வியாதியோடு அலைஞ்சாலே அலைவனே தவிர நான் வந்து கோழியை குருமா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட யாருமே வரல. கடைசி நாட்களில் அவர் ஈஓட்டின்னு தான் உட்காந்துருந்தார். அப்போ ஜனங்களுக்கு அந்த டேஸ்ட் பட்ஸ் ஆர் ஸ்ட்ராங்கருங்கிறாங்க. இது நாவின் ருசி, செவி சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நாட்டம் இல்லை, வாய் உணர்வின் மாக்கள்னா ருசியில் தான் இவங்களுக்கு இருக்குது. அதனால் இவங்கெல்லாம் இருந்தால் என்ன இல்லாகட்டின்னாங்கிற மாதிரி. அதனால் இது யாரும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அவங்கவுங்களா விடணும். அவங்கவுங்க விடணுன்னா என்ன பண்ணணுன்னா, எதனா ஒரு கசாப்பு கடை வாசலில் போய் ஒரு அரை மணி நேரம் நில்லு, அவன் அந்த கோழியை ஆட்டை எல்லாம் வெட்டுறான்ல, அதை பாரு, அது எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு உனக்கு தெரியும். அப்போ உனக்கே வந்து நான் சாப்பிட்றதுக்காக, நான் ஊன் தின்று ஊன் வளர்க்குறதுக்காக ஒரு உயிருக்கு இவ்வளோ கஷ்டம் வருதா அப்படின்றது உனக்கு புரியும். அப்போது ஏதோ ஒரு மாறுதல் உங்கள்கிட்ட வரலாம். அதை விட்டு போட்டு நீ KFCயில் அழகாக பேக் பண்ண சிக்கனை கொண்டாந்து சாஸ் ஊற்றின்னு சாப்பிட்டுங்கிற வரைக்கும் உனக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறது எங்கே தெரியப்படுது. நான் சைவந்தான், ஆனால் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அதனால் நான் எந்த காலத்துலேயும் இந்த மாதிரி உபதேசம் கொடுக்குறதோடு விட்டேன். இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு யாருக்கும் சொல்கிறதே இல்லை. நிறைய பேர் அப்படி தான், நிறைய பழக்கத்துலேருந்து இவங்களால் வெளியே வர முடியாது. For example smoking, for example alcohol, இதுலேருந்தெல்லாம் வெளியே வர முடியாது ஜனங்களால். அது வந்து இப்போது ஆரம்ப காலத்தில் ஒருத்தன் தம் அடிக்க ஆரம்பிப்பான், புக்கு புக்குன்னு அவனுக்கு இருமல் வரும். அதுக்கப்புறம் அப்படி கொஞ்சம் மேனேஜ் படிப்பான். அதுக்கப்புறம் வந்து கஷ்டமாக இருக்கிற நேரத்துலலாம் அவனை சுற்றி சினிமாவில் வர மாதிரி சிகரெட் எல்லாம் வச்சு காலில் இது பண்ணியிருப்பான். சந்தோஷமாக இருந்தானாக்கா அது தம் அடிச்சுன்னு வளையம் ஓட்டுன்னு இருப்பான். ஒரு நாளைக்கு கருப்பாகி போயிடும். கோலை துப்புனான்னா டாக்டர் சொல்லுவார், நீ ரெஸ்டிக்கிலையும் சாப்பிடு, மெஸ்டிக்கிலையும் சாப்பிடு, எரித்ரோமைசின் சாப்பிடுன்னு. ஒரு 4 நாளில் கொஞ்சம் அந்த இது எரிட்டேன் போனால் திருப்பி தம் அடிக்க ஆரம்பிச்சிடுவான். இப்படியே பண்ணி பண்ணி கடைசியில் டாக்டர் வந்து உன் ஹார்ட்டில் வந்து எல்லாம் கறி போக தாங்குது, இனிமேல் தம் அடிச்சானா நான் கேரண்டி இல்லை அப்படின்னு சொல்லிடுவார்.
அப்போது ஒரு சிகரெட்டு 20 ரூபாய், ஒரு பேக்கெட்டு 20 ரூபாய் வச்சுக்கோ, சீப் சிகரெட்டே. அப்போ ஒரு நாளைக்கு 2 பேக்கெட் அடிக்கிறான். அப்போ 40 ரூபா, மாதத்துக்கு 1200 ரூபா. ஒரு 70 வருஷம் வச்சுருப்பானா. கடைசியில் வைத்தியமும் போய் உடம்பும் கெடுத்துக்கிட்டு நல்லா யோசனை பண்ண. அதுக்கப்புறம் என்னத்த சாதிச்சான் இல்லையா? Is not taking. அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் தான். ஆரம்ப காலத்தில் யாரோ மச்சி அடுறான்னு சொல்லியிருப்பான், இவனுக்கு ஒன்றும் வராது, பக்கோடா சாப்பிட்டு மிக்சர் சாப்பிட்டு ஊறுகாய் தொட்டுன்னு ஏதோ ஒரு வகையில் அடிப்பான். அப்படியே அடிச்சு அடிச்சு அது இல்லைன்னா இவன் இல்லைன்னா ஆகிடும். அதுக்கப்புறம் மறுநாள் காத்தால ஹேங் ஓவர் பெக்குன்னு ஒன்று அடிக்கணும். தலை சுற்றும், தலைவலி இருக்கும், அதுக்காக கொஞ்சோண்டு குடிக்கணும். ஹேங் ஓவர் பெக்குன்னு பேர் அதுக்கு. இப்படியே குடிச்சு குடிச்சு லிவர் ஃபெயில் ஆகிடும். டாக்டர் சொல்லுவார் அவ்வளோதான் நீ சொல்லிட்டு. ஸோ நிறைய பேரை திருத்த முடியறதில்லை. அதே மாதிரி தான் இந்த பொம்பளை ஷோ கூட ஏதோ கல்யாணம் கட்டிக்கணுமா, ஒழுக்கமாக பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்திட்டு ஒரு நாள் மலை போட்டுமான்னு இருக்கணும். இதெல்லாம் யாரும் பேசுறதில்லை. ஏன்னா பேசுனா அதில் இருக்கிற நியாயத்தை தெரிஞ்சிக்காமல் அவங்கள குறை சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு. நான் சொல்லணும், உனக்கு யார் தான் சொல்ல போகிறேன் இதெல்லாம்? ஏதாவது இதுக்கு வந்து ஸ்கூலில் புக் இருக்கா, காலேஜில் புக் இருக்கா, இதெல்லாம் இப்படி தான் வாழணும்னு யாராவது சொல்லித்தராங்களா? அதனால் நம்ம ஊதுற சங்கம் ஊதிக்கின்னு தான் இருப்போம். கேட்டால் அவங்களுக்கு நல்லது, கேட்கலன்னா நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. உலகம் நிஜமாகவே கெட்டு போச்சு. இதில் நல்லவன் கெட்டவனாட்டம் தெரிவான், கெட்டவன்லாம் நல்லவனாட்டம் நடிப்பான், தெரியமாட்டான் நடிப்பான். கொஷின்
சும்மா இரு சொல்லற என்கிறார் அருணகிரியார். அதே சமயத்தில் சும்மா இருக்கும் சுகம் ஒன்றறியேன் பராபரமே என்று பாடுகிறார் தாயுமானவ சுவாமிகள்.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. சொல் அற சும்மா இரு வேற. சும்மா வளவலான்னு பேசின்னு இருக்காதுடா, அதான் சொல் அற, பேசுகிறத நிப்பாட்டு, சும்மா இரு அப்படின்னு. ஏன்னா நம்ம ஊரில் எல்லாரை பற்றியும் வம்பளந்துக்கினே இருக்கிறோம். தேடி சோறு நிதம் தின்று, அதாவது எந்த ஹோட்டலில் நல்ல சாப்பாடு கிடைக்கும், பிரியாணி கிடைக்கும், தோசை கிடைக்கும் சாப்பிட்டு உட்காந்து தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி அவங்க இப்படி இவங்க இப்படின்னு ஊர் வம்பெல்லாம் பேசுறது. அதில் ஒரு பைசா லாபம் இருக்காது. கிரிக்கெட் சீசன் வந்தால் கிரிக்கெட்டை பற்றி பேசுறது, இந்த மாதிரி அரசியலுக்காக வந்தால் வந்து சினிமா வந்தால் சினிமா பற்றி பேசுகிறது, பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி நாமளும் சந்தோஷமாக இல்லை. பிறர் வாழ பல செயல்கள் செய்து மற்றவங்க கஷ்டத்துக்கு நம்ம காரணமாக இருக்கோம். நாமளும் சந்தோஷமாக இல்லை. மனம் வாடி துன்பமிக உழன்று ஒரு நாள் யமதர்மம் வரும், வேலை நமனும் வருவானே தம்பி தனைய துணையாமோ அப்படின்னு பாசக்கயிறு வீசி ஒன்று தூக்கின்னு போகிறான். அப்போது தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி பிறர் வாட பல செயல்கள் செய்து மனம் வாடி துன்பமிக விழன்று கொடும் கூற்றுக்கு இறையென பின் மாயும் வேடிக்கை மனிதன் என்று என்னை நினைத்தாயான் பாரதி பண்ணானா. ஸோ இதெல்லாம் waste of time, waste of life. இதெல்லாம் நமக்கு தேவையா? அப்போ சொல்லற சும்மா இரு அப்படின்னா வளவலன்னு பேசாத. சொல்லுக சொல்லில் பயனுடைய, சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னால் இதில் யாருக்காவது நல்லது நடக்குமா அப்படின்னு இருந்தால் அந்த வார்த்தையை அவுத்து விடு. இல்லைன்னா சும்மானா நம்மளை எல்லாரும் மெச்சுக்கணுங்கிறதுக்காக அப்படி கதை பண்ணிட்டு தெனாவட்டாக பேசுறது, அதாவது நமக்கு ரொம்ப நாலேஜ் இருக்குதுன்னு காட்டிக்கிறதுக்காக, அதெல்லாம் இங்கே என்ன வரப்போகுது, விட்டுரு பேசாமல். அதனால் சொல்லுக சொல்லி பயனுடைய, பயனுள்ள சொல்ல சொல்லணும், இல்லைன்னா சொல்ல தேவையில்லை. இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தாற்றுன்றார் வள்ளுவர். ஒரு பழங்குது, நீ பழத்தை சாப்பிடுவியா காயை சாப்பிடுவியா? அந்த மாதிரி நல்ல வார்த்தைகள் நல்ல விஷயங்கள் இருக்கிற போது அதை விட்டு ஏன் கெட்ட வார்த்தை மற்றவங்களை புண்படுத்துகிற வார்த்தைகளெல்லாம் சொல்கிற அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ இது ஒரு பாட்டு. ரெண்டாவது என்ன?
சும்மா
சும்மா இரு சொல்றார். அது என்னன்னா கண்ணை மூடிக்கிட்டு எந்த எண்ணங்களும் இல்லாமல் எல்லா மறையனை மறந்த நலம் சொல்லாய் muruga சுரபூபதிங்கிற மாதிரி நேக்கட் மைண்டு நிர்வாணம், வாச்சா மகோச்சரம். துணி இல்லாமல் இருந்தால் உடம்புக்கு நிர்வாணம், மைண்டில் எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால் அது வந்து ஆத்மாவினுடைய நிர்வாணம். புத்தரும் மகாவீரரும் சொல்கிறது அதுதான். அப்போ அந்த நிலையை பற்றி ரெண்டாவது சொல்கிறாங்க. அது சொல்லாரன்றது பேசாமல் இருந்தான்னு அர்த்தம். அது வந்து எண்ணங்கள் இல்லாத நிலையில் உக்காந்துக்கோ கண்ண முடியுது, அது எடுத்து உடனே வந்துடுமா? ஆயிரம் வாசல் இதயம், அங்கே ஆயிரம் எண்ணங்கள் உதயம். அப்போ சும்மா இல்லாமல் கல கல கலகலான்னு சொல்லி காக்கா மாதிரி எண்ணங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு பொழுது போகாது. நமக்கு காதில் குளுமி எடுக்கிறவனை பாரு, முடி இழுக்கிறவனை பாரு, பல்ல நோன்றவனை பாரு, ஏதாவது செஞ்சுன்னு இருப்பான், மூக்கில் இது பண்ணிட்டு வருவாங்க. இதெல்லாம் பொழுது போகலன்னு அர்த்தம். ரெஸ்ட்லெஸ் பீப்புள். இதெல்லாம் விட்டுட்டு அவன் எப்படி எண்ணங்கள் இல்லாமல் சைலண்ட்டாக போகிறது இல்லையா? அதனால் என்ன பண்ண வேண்டியிருக்கும்? ஏதாவது ஒரு எண்ணத்தை முதல்ல பிடிக்க வேண்டியிருக்கும். யானைக்கு 4 கால் கட்டியிருக்கோம், ஆனால் தும்பிக்கை ஆட்டிக்கினே இருக்கும். அந்த 4வது செயின் இருக்குது இல்லையா காலில், அதை எடுத்து அந்த தும்பிக்கை மேலே போட்டால் நம்மளை கட்டிட்டாங்கன்னா அது இப்படி இருக்குமா? அந்த மாதிரி அலையும் மனதை அடக்குபவனே யோக சிற்பரனாம், அலையும் மனதை அடக்குபவனே யோக தற்பரனாம். இப்போ அலையிற மனசை அடக்கணும்னா நீ என்ன பண்ணும்? அதுக்கு ஏதாவது ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமில் கொண்டு போய் போட வேண்டியிருக்கும். ட்ரைனிங் எப்படி வேணால் வச்சுக்கோ. ஒன்று உன்னையே நீ பார்த்துக்கோ, படுத்துக்கின்னுட்டு உன் கட்டை விரல்லேருந்து ஒவ்வொரு விரலாக பார்த்துக்கணும். உன் கணக்கால், முழங்கால், தொடை, மாறு, கண், மூக்கு, வாய், ஒன்றை நீயே பார்த்துக்கோ. அது ஒரு வழி. இதெல்லாம் தான் கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்த குரு கவசம், இதெல்லாம் அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. அதிலெல்லாம் கணைக்கால், முழங்கால், கதிர்வேல் காக்க, வட்ட கோத்தை, வல்வேல் காக்க, நாவி கமலம், நல்வேல் காக்க, இதெல்லாம் அதுதான். அந்த சொல்கிற போது நீ என்ன பண்ணுற, ஆஃபீஸுக்கு போகிற அவசரத்தில் டுடு டுடு டுக்கு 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 டுக்குன்ட்டு போகிற. அது உனக்கு தியானத்துக்காக தான் கற்றே கொடுத்துக்கிறாங்க. அழகாக தியானம் பண்ணும், ஒவ்வொரு பார்ட்டியும் நினச்சி யோசனை பண்ணும். அதை மூணாக பிரிச்சுக்கிட்டு வேண்டியிருக்காங்க. ஒன்று மைண்டை ஒழுக்கிறதுக்காக ஒரு ட்ரைனிங்கு, அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட நம்முடைய ப்ரேயர்ஸ், கடவுளுடைய மகிமை. அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட நம்முடைய பிரேயர் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. சண்முக கவச்சம்னு ஒன்று இருக்குது. ஆதியா யவனி ஆகின்னு பாமசாமி எழுதுந்து. சேலத்தில் ஒரு சாமியார் இருந்தார்ல, ஸ்கந்தாசிரமம், அவர் எழுதின ஸ்கந்தகுரு கவச்சம்னு இருக்குது. பாலன் தேவராயன் எழுதிய கந்தசஷ்டி கவசம் இருக்குது. இதெல்லாம் ஒரு வழி. எனக்கு இதெல்லாம் ஒத்து வர மாதிரி தெரியல பாபான்றியா, பேசாமல் உன் வீடு உனக்கு நல்லா தெரியும் இல்லை, கரண்ட்டு கட்டானா கூட உன் வீட்டில் எது எங்கே இருக்குதுன்னு உனக்கு நல்லா தெரியும். மேஜர் சந்திரகாந்த் சினிமாவில் சந்திரகாந்த் கண்ணு தெரியாது, மேஜர் சுந்தரராஜன் கரெக்டாக ஸ்டெப்பு போட்டு இந்த இடத்துல சேரு இங்கே இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு உட்காந்து. அந்த மாதிரி உன் வீடு நல்லா தெரியும் இல்லையா, பேசாமல் உன் வீட்டு வாசப்பட்டியிலேருந்து உன் வீட்டில் ஒவ்வொரு ரூம்குள்ளேயும் என்ன ஆகுது அப்படின்னு அப்படியே ட்ரை பண்ணிக்கினே வா. இது ரெண்டாவது பயிற்சி. இல்லை பேசாமல் ஒரு 100 பொருளை முதல்ல 10 பொருளை வை, அதை பார்த்துட்டு கண்ணை மூட்டினா அந்த 10 பொருள் என்னன்னு எழுது. இப்படியே இன்க்ரீஸ் பண்ணி 100 பொருள் 200 பொருளுக்கு வந்து சேரு. இது இன்னொரு வெரைட்டி. அதாவது கண்ணை பார்த்துட்டு கண்ணை மூடிக்கினா அந்த பொருளெல்லாம் எழுதி டிக் அடித்து பார்த்துக்கோ, எத்தனை உனக்கு மைண்டில் வருதுன்னு சொல்லி. இது மூணாவது பயிற்சி. இது மாதிரி 1000 பயிற்சிகள் எல்லாம் இருக்குது. உனக்கு தெரிஞ்ச கோயில் எல்லாம் மைண்டில் கொண்டு வர்றது, அந்த கோயிலில் இருக்கிற சாமிக்கெல்லாம் நம்ம அபிஷேகம் பண்ணுற மாதிரி பூஜை பண்ணுற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறது, இது மாதிரி எத்தனையோ மெடிடேஷன் இருக்குது. இது கூட வராதுன்னா டெய்லி சூரியனுக்கு எதிரில் நின்று நம்ம அப்படியே நிற்கிறோம் இல்லையா, நம்முடைய நிழலை பார்க்கறது. நின்று உன்னுடைய நிழல் முன்னால் விழும் இல்லையா, ஸோ உன் நிழலை நீ பார்க்கறது. ஒரு நாளைக்கு உன்னுடைய நிழல் ஏறத்தாழ ஒரு 10 மாதம் கழித்து ஒரு உருவத்தோடு எந்திரிக்கிற மாதிரி உனக்கு தெரியும். இதுக்கு சாயா புருஷ லட்சணம்னு பேர். எவ்வளவோ டெக்னிக் இருக்குது. உனக்கு எந்த டெக்னிக் பிடிக்குதுங்கிறத நீ தான் சூஸ் பண்ணிக்கணும், இன்னொருத்தர் சொல்லித்தர முடியாது. இந்த டெக்னிக் உனக்கு சூட் ஆகும் இல்லைன்னு எனக்கு என்ன தெரியும், எது வரணுமோ அதை பார்த்துக்கோ. இதெல்லாம் இருக்கிறது தான். ஒரு மந்திரம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, மந்திர ஜபம் இன்னொரு வழி. அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் சொன்னேன் இல்லையா, உன்னோட பார்ட்ஸ் ஆஃப் the பாடியை டைக்ரெஸ் பண்ணிக்கோன்ற மாதிரி. அதனால என்ன பண்ணுவாங்க, எடுத்த உடனே மந்திரம் பண்ணுறதுன்னு கையெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் கனிஷ்டிகாம்பியாம் நமஹ மத்தியமாபியாம் அனுகுஷ்டியாம் நேத்திரத்ரயா ஓஷா ஓம் பட் சுவாஹா அப்படிலாம் சொல்லிட்டு, இதெல்லாம் என்ன பயிற்சி தான். உன்னோட பார்ட்ஸ் ஆஃப் the பாடியை வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஜப்ப விநியோகா அப்படின்னு ஒன்று muruga ரை பிடிக்குதா, சிவனை பிடிக்குதா, நாராயணன் பிடிக்குதோ, ஏதோ ஒரு மந்திரத்தை சேன் பண்ண ஆரம்பிக்கிறது. அது சில பேருக்கு வராதுன்றதுனால இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ருத்ராட்சரம் துளசி மாலை அதை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு மணியாக உருட்டிக்கினே இருப்பானுங்க. இந்த ஹரே கிருஷ்ணனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பை மாதிரி வச்சுன்னா அதுக்குள்ளே ஒரு வச்சுக்கிட்டு ஹரே rama ஹரே கிருஷ்ணா ஹரே இதான் அவன் சொல்கிறது, ஹரே rama ஹரே கிருஷ்ணா இதுதான். அதை அவன் அது ஒரு இது பைக்குள்ளே கை விட்டுக்கிட்டு பண்ணுறது. ஸோ எவ்வளவோ இருக்குது வழி.
சரீரம்தான் உலக வாசனைகளில் மூழ்கி தனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று அடம் பிடிக்கிறது என்றும், எதனாலும் பாதிக்கப்படாத ஆத்மா ஒரு சாட்சி பூதமாக மட்டுமே இருக்கிறது என்றும் தங்கள் அருளுரையில் தெரிவித்திருக்கிறீர்கள். உலக வாசனைகள் சரீரம் சம்பந்தப்பட்டது என்றால் அந்த சரீரம் மறைந்த பிறகு அதில் வாழ்ந்த ஆத்மாவுக்கு எவ்வாறு பூர்வ ஜென்ம வாசனைகள் ஒவ்வொரு ஜென்மத்திலும் வருகின்றன?
நம்பர் 1, ஆசைகளை ரெண்டாக பிரிச்சுக்கோ. Desires which will not harm you, இன்னொன்று desires which will pull you down, which will harm you. ஒன்று சாப்பிட்ணுன்னு இருக்குது, ட்ரெஸ் பண்ணிக்கணுன்னு இருக்குது, ஒரு செயின் போட்டுக்கணும், மோதிரம் போட்டுக்கணுன்னு இருக்குது, ஒரு வீடு கட்டிக்கணுன்னு இருக்குது. இதெல்லாம் என்ன தப்பு இருக்குது, அனுபவிச்சு போ. அதே மாதிரி ஒரு you have a biological need, ஒழுங்காக கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இரு, குழந்தை பெற்றுக்கணுமா பெற்றுக்கோ, ஆஃபீஸுக்கு போகணுமா போ, வீடு காரு ஸ்கூட்ரு வாங்கு, எல்லாமே ஓகே தான். எல்லாம் அளவோடு இருக்கணும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்ற மாதிரி. இந்த ஆசையெல்லாம் தப்பே இல்லை. இன்னொரு ஆசை என்னென்னா, நமக்கு சம்மந்தமே இல்லாத விஷயங்களெல்லாம் வந்து அதாவது நம்முடைய அளவுக்கு மீறி ஆசைப்படுறது, இது தேவையே இருக்காது நம்மளுக்கெல்லாம். இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் ஒரு கார் வாங்கிட்டான், நம்மக்கிட்டே ஏற்கனவே ஸ்கூட்ரு இருக்குது. இன்றைக்கி பெட்ரோல் விற்கிற விலையில் ஸ்கூட்ரு பெட்ரு. இன்றைக்கி மெட்ராஸில் இருக்கிற டிராஃபிக்கு ஸ்கூட்டர்னா சந்து பொந்தில் தூந்து போடுவேன் இல்லையா? இதே ஒரு கார்னா சிக்னல் நின்றுட்டு ஹார்ன் அடிக்க வேண்டியது தான். ஸோ இதெல்லாம் தேவையில்லாத விஷயத்துக்கு போகிறோம். ஒரு கார் இன்றைக்கி 5 லட்சம் மினிமம் இல்லாத வருமா? அதுக்கப்புறம் அதுக்கு பெட்ரோல் வந்து 100 ரூபா 110 ரூபா ஒரு லிட்டருக்கு ஊற்றணுமா? டிரைவர் வச்சுட்டேன்னா அவனுக்கு ஒரு 15,000 ரூபா கொடுக்கணுமா? நீயே ஓட்டினேன்னா பார்க்கிங்க்கு இடம் தரணுமா? எவ்வளோ கஷ்டங்குது இன்றைக்கி ஒரு காரை மெயின்டைன் பண்ணுறதுல. பேசாமல் ஒரு 50 ரூபா கொடுத்துட்டு ஒரு ஏசி பஸ்ஸில் உட்காந்துட்டு தூங்கினே ஆஃபீஸுக்கு போய் இறங்குவியா? ஒரு பாஸ் வாங்கிட்டு பேசாமல் எலக்ட்ரிக் ட்ரெயினில் ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கிட்டு போய் உட்காருவியா? எதுக்கு தேவையில்லாத இந்த வேலையெல்லாம் செஞ்சு உட்காந்துக்கிற? இது காரணம் என்னென்னா பொறாமை. பக்கத்து வீட்டுக்காரன் கார் வச்சுன்னுக்கிறான்ட்டு நீ ஸ்கூட்டர்லேருந்து காருக்கு ஜம்ப் பண்ணுவேன். இப்படி தான் நம்ம எல்லாத்தையுமே ஆசைகள் தான் துன்பத்துக்கு காரணம் புத்தர் சொல்லிட்டு செத்து போட்டான் பாவம். ஆனால் நாம் இன்னும் இன்னும் அந்த ஆசைகளை விடாமல் தான் படிச்சுன்னு இருக்கோம். நமக்கு அதுதான் காரணம். முதல்ல ஆசைக்கு என்ன காரணம்? பொறாமை. அவன் வச்சுன்னுக்கிறானே நம்மக்கிட்ட இல்லையேன்றது. அழுக்காறுன்னா பொறாமை, அதனால் வர்றது அவா, அழுக்காறு அவா. அந்த ஆசை நிறைவேறலாம், அதில் வர்ற கோபம் வெகுளி, அதில் வர்ற கெட்ட வார்த்தைகள் இன்னா சொல். இப்போ அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இந்நான்கும் இழுக்காய் என்றது அறம். அதனால் எல்லாத்துக்கும் ஆதி எது? பொறாமை தான். பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறவி. எதெல்லாம் தேவையில்லையோ பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும், அதெல்லாம் தேவை அப்படின்னு நினைக்கிற மருள் அப்படின்னா மாயை. ஸோ பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருள் ஆனாம் மானா பிறவி. அதனால தான் இந்த பிறவி திருப்பி திருப்பி வருதான், புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு சொல்லிட்டு. இப்போ என்ன தான் செய்யணும்? இது எல்லாத்தையும் வந்து வேஸ்ட் பண்ணி டைம் பண்ணுறதை விட பிறப்பு எனும் பேதமை நீங்கிட சிறப்பு எனும் செம்பொருள் காண்பது அறிவு. இந்த பிறக்காமல் இருக்கணும் இந்த உலகத்தை. திருப்பி பிறந்தா ஏழையாகவும் கோழையாகவும் பணக்காரனாகவும் பிறக்க வர. இப்போ பிறப்பு எனும் பேதமை நீங்கிட சிறப்பு எனும் செம்பொருள் காண்பது அறிவு. எல்லா சிறப்பையும் தரக்கூடிய சிவப்பான ஒரு பொருள் இருக்குது, அதை பிடி அப்படின்னு அர்த்தம். அப்போது சிவப்பு இந்த சிறப்பை தருகிற சிவந்த பொருள் எது? செவ்வான் உருவில் திகழ் வேலவன் தான் சேயோன் செவ்வாய் அப்படின்னா முருகப்பெருமான், அவனை பிடி அப்படின்னு அர்த்தம். இப்போது கற்றிண்டு மெய்ப்பொருள் கண்டால் தலைப்படுவர் மற்றிண்டு வாரா நெறி. இதெல்லாம் யாருக்கு தெரிஞ்சதோ, கற்று ஈண்டு மெய்ப்பொருள் நல்ல விஷயத்தை தெரிந்து கொண்டவர்கள் தலைப்படுவர். They will be disciplining themselves. மற்ற ஈண்டு வாரா நெறி, பூமியில் திருப்பியும் வரக்கூடாது அப்படிங்கிற நிலையை அவங்க அடைஞ்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் தான் வாழ்க்கை. இந்த உலகத்தில் நீ பிறக்கிற வரைக்கும் நல்லது கெட்டது ஏதோ ஒன்று இருந்துன்னு தான் இருக்கும், சுகம் துக்கம் இருந்துன்னு தான் இருக்கும். இது இருந்தெல்லாம் நீ தப்பிக்கணும்னா இது இந்த எண்ணங்களெல்லாம் விட்டு விட்டு ஒரு பிளாங்க் மைண்டுக்கு போக வேண்டியிருக்கும். சினிமா கொட்டாயில் சினிமா ஓடுற வரைக்கும் காதல் காட்சி, சண்டை காட்சி, சோக காட்சி, கோர்ட்டு காட்சி எல்லாம் வரும். வெள்ளை ஸ்க்ரீனுக்கு போயிடுச்சுன்னா ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி நீ உன்னை வெள்ளை ஸ்க்ரீனாக மாற்றிக்கோ. அப்போ எந்த சோகமும் இல்லை, சுகமும் இல்லை, விருப்பமும் இல்லை, வெறுப்பும் இல்லை. அந்த நிலைகளை உங்களால் தொற்ற முடியும். ஓகேவா?
நீ என்னுள் இசைக்கிறாய், நான் உன்னுள் வசிக்கிறேன், வேறென்ன எனக்கிங்கு வேண்டும் சங்கரா, வேறென்ன எனக்கிங்கு வேண்டும். தாயன்பை மிஞ்சியே நீ அன்பை பொழிகிறாய், சேய்க்கிங்கு வேறென்ன வேண்டும், இந்த சேய்க்கிங்கு வேறென்ன வேண்டும், இந்த சேய்க்கிங்கு வேறென்ன வேண்டும். குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.